தண்ணி வந்து கடலுக்கு போகும். அதுல மீன் வரும். நாங்க துண்டு போட்டு அரிச்சு அங்கனையே இந்த விரவெல்லாம் வச்சு சுட்டு தின்னுவோம் அந்த மீன் வளெல்லாம். சின்ன சின்ன பொடி கைலி மீன் அதுக்கு பேரு. அதெல்லாம் சின்ன பிள்ளையில செய்த சேட்டைகள். வாண்ணா எப்படி இருக்காண்ணா? நல்லா இருக்கிறியாண்ணா? வயிற்று புண்கள் ஆற்றும், உடம்பில் இரத்த ஓட்டங்கள் சீராக இருக்கும், உடம்பு சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அருகம்புல் ஜூஸு அனைத்திற்கும் நல்லதக்கா என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படியா? அப்போ நானும் ட்ரை பண்றேன். அதை என்ன செய்யணும் வேல்முருகன்? அதை வந்து நம்ம அறுத்துட்டு வந்து மிக்சியில போட்டு அடிக்கணுமா? அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்த்துருக்கேன், கப்பில் ஜூஸ் காமிச்சிருக்காங்க. அதை அடிச்சு அரிச்சு குடிக்கணுமா இருக்கும், அப்படிதானே? நீ சொல்லுது நல்லா இருக்கே. வாரத்துல ரெண்டு நாளாவது குடிக்கலாம். வெறும் வயிற்றுல சாப்பிடணும் அது. அருகம்புல் அறுத்துட்டு வந்து அதை அலசி வீட்டு மிக்சியில் போட்டு நன்றாக அரைக்க வேண்டும். அதற்கு பிறகு வடிகட்டி ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்க வேண்டும். ஆனால் என் மகன் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு குடிப்பாங்க. அப்படியா? அதுல சர்க்கரையும் போட்டு குடிக்கலாமா? ஏன் சர்க்கரை போட்டாட்டா கசக்குமோ? நம்ம எவ்வளவு பெரிய கசப்பா இருந்தாலும் குடிச்சிருவேன் நம்மளா. சர்க்கரை எல்லாம் போட்டு குடிக்க கூடாது அக்கா. என் மகன் சொன்னேன் கேட்க மாட்டேங்குது. நான் அதை செய்வது. ஓ அப்படியா? குடிக்க கூடாது சர்க்கரை போட்டு. நான் ப வேப்பலையே சவைச்சு சாப்பிடுவேன் வேல்முருகன். நான் கசப்பெல்லாம் பார்க்க மாட்டேன், நல்லா சாப்பிடுவேன். அப்போ அடிச்சு தண்ணி ஊற்றி அடிக்கணும். அடிச்சு அதை ஜூஸை குடிக்கணும். ஓகே ஓகே, நானும் பார்க்குறேன். இங்கே நீ அருகம்புல் எங்கே கிடைக்குன்னு பார்க்கணும் முதல்ல.
சரி, ஓகே அக்கா. மொபைலில் சார்ஜ் போச்சு, நான் போயிட்டு வரேன் அக்கா. நல்ல தகவல் தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வேல்முருகன். நல்ல தகவல் தந்ததுக்கு ரொம்ப நன்றி வேல்முருகன். சரியா, போயிட்டு வாங்க. பாண்டியராஜ் வாங்க வாங்க பாண்டியராஜ். Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பாண்டியராஜ்? வாங்க ராஜா. எப்படி இருக்கீங்க ராஜா? இருக்கீங்களா? எனக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி ராஜா. நான் பேனர் இல்லாம ஒரு ஒரு வாரம் பத்து நாள் லைவ் நடத்தணும்னு ஒரு ஆசையில தான் அந்த பேனரெல்லாம் எடுத்தேன். ஓகேவா ராஜா? ஃபீல் எதுவும் உங்களுக்கு வருத்தம் ஒன்றும் இல்லையே? ம். பாண்டியராஜ அண்ணா நல்லா இருக்கேங்க. ஓகே பாண்டியராஜ அண்ணா, டீ காபி சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? அதுதான் ராஜா, நான் அதை தான் உங்ககிட்ட. அதில் என்ன வருத்தம்? ஆ, ஒன்றும் இல்லைல்ல. ஓகே ஓகே ராஜா. ஏன்னா நீங்கெல்லாம் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. திடீர்னு என்னடா நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. ஏன்னா நம்மளை நம்ம எப்படி சொல்ல, எனக்கு அது எப்படி எந்த வார்த்தை போட்டு பேசுன்னு தெரில. நம்மளை வந்து நேசிக்கிறவங்க, நம்ம மேலே நம்மகிட்ட உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட இருக்கிறவங்க வந்து நம்மளை ஏதாச்சும்.